மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சுக்கிர பகவான் வந்து பாருங்க, உங்களுக்கு lord of five and twelve, அதாவது அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். பன்னெண்டாம் பாவம் அதாவது பன்னிரெண்டாம் பாவம் மோட்ச விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம், அதுக்கும் அவன் தான் அதிபன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பன்னெண்டாம் பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். பன்னெண்டாம் பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் நம்மளுக்கு என்னங்க ஆகும்? அப்படியே மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரெண்ட் நெட்ஒர்க்ஸ்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி. ஃப்ரெண்ட்ஸ்னோட நெட்ஒர்க், அவங்க கூட ஜாலியாக இருக்கணும். லைஃப் அப்படின்றது வாழ்க்கை வாழ்வதற்கே, மாற்றம் ஒன்றே மாறாதது. இந்த மாதிரி பல கோட்பாடுகளோட வாழக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு நீங்கள் ஓடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தொழிலை நீங்கள் அப்லிஃப்ட் பண்ணிடலாம். அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. ரெண்டரை வருஷமும் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது வரும். இதுக்கு பரிகாரம் ஏதாவது இருக்காங்க? இப்போ மிதுனம் நீங்கள் சொல்லிட்டீங்க, இவர் வந்து பன்னெண்டாம் பாவத்தில் சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு, பத்தாம் பாவத்தில் ஆல்ரெடி வந்து சனி பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி தாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி வந்து பாருங்க, சமீப காலமாக நிறைய பேர் சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பார்க்குறாங்க. காரணம் என்ன அப்படின்னா சுக்கிரனோட தனித்துவம் அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே வந்து பாருங்க, சுக்கிரன் அப்படின்னாலே நம்ம அழகு, வசீகரம், நம்மளை வந்து நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, ரொம்ப அட்ராக்டிவாக மெயின்டைன் பண்ணுறது, இயற்கையாகவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கிறது. சுக்கிரன் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்குது அப்படின்னா உங்களோட கண்கள் பார்க்கணும், ரொம்பவே அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கண்கள் மட்டும் இல்லை, ஒரு பெண்கள் அப்படி இருந்தால் ஒரு நல்ல பெண்மைத்துவம் அப்படின்றது, ஆண்கள் அப்படின்னு இருந்தாலும் அவங்க கிட்ட ஒரு மென்மையான குணாதிசயங்கள் அப்படின்றது, ஒரு வசீகரமான தோற்றம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான் காரகத்துவம். அதுக்கும் மேலே குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, செல்வம், செல்வாக்கு எல்லாமே இருக்கணும் அப்படின்னா சுக்கிரனோட காரகத்துவம் அப்படின்றது வீட்டில் நிறைஞ்சு இருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கணும், நல்ல உறவுகள் கிடைக்கணும், நல்ல மனைவி கிடைக்கணும். இப்படி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பிளானட் யாரு சூப்பர் டூப்பராக நம்ம சுய ஜாதகத்தில் இருக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் பெயர்ச்சி வந்து பாருங்க, இருபத்தி ஒம்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏறக்குறைய மதியானம், அதாவது பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஆறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகக்கூடிய சுக்கிர பகவான் ரிஷப ராசியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சாரம் செஞ்சு நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் கொடுக்க போறாரு. ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலேயே இருக்க போறார். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் நிறைய ராசிகளுக்கு நான் முன்னமே சொன்ன மாதிரி நிறைய நற்பலன்களை கொடுக்க போறார். ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சுக்கிர பகவான் வந்து பாருங்க, உங்களுக்கு lord of five and twelve, அதாவது அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன்.
பன்னெண்டாம் பாவம், அதாவது பன்னிரெண்டாம் பாவம் மோட்ச விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம், அதுக்கும் அவன் தான் அதிபன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பன்னெண்டாம் பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். பன்னெண்டாம் பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது நம்மளுக்கு என்னங்க ஆகும் அப்படின்னா ரொம்ப பெருசாக நெகட்டிவ் அப்படின்றதுலாம் கிடையாதுங்க. ஜென்ரலாக வந்து படிக்கிற பிள்ளைங்க அப்படின்னா படிக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா கவனம் சிதறும். மிதுனம் கவனம் சிதறினாலும் ஒன்றும் கெட்டு போயிட மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா இயற்கையாகவே நல்ல புத்திசாலிங்க, நல்ல ஷார்ப்னஸ், நல்ல இன்டெலிஜென்ட், நல்ல கிளவர்னஸ், பேசியே எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிக்கக்கூடியவங்க மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் போகிற போக்கில் ஒரு பஞ்சாயத்தை க்ளீனாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நடந்தே சமாளிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட புத்திசாலியான மிதுன ராசி அன்பர்கள் பெருசாக படிக்கணும் அப்படின்றதுல, பட் இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட படிப்பில் கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அப்படின்றது இருக்கும். எதனால் அப்படின்னா பன்னெண்டாம் பாவத்தில் வந்து உட்காந்துக்கள் நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கலாம், நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம், நல்லா வந்து பாருங்கள் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் வந்து வரும். இயற்கையாகவே மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரெண்ட் நெட்ஒர்க்ஸ்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி. ஃப்ரெண்ட்ஸ்னோட நெட்ஒர்க், அவங்க கூட ஜாலியாக இருக்கணும். லைஃப் அப்படின்றது வாழ்க்கை வாழ்வதற்கே, மாற்றம் ஒன்றே மாறாதது, இந்த மாதிரி பல கோட்பாடுகளோடு வாழக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ படிக்கிற குழந்தைங்க அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். அது காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களா இருந்தாலும் சரி, டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். நாங்கள் வந்து பாருங்கள் தேர்ட்டி ப்ளஸ் நாங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். அட எவ்வளோ நாளாக படிச்சுட்டே இருக்கோம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், கொஞ்சம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ஜாய் பண்ணலாம், கொஞ்சம் வெளில போயிட்டு வரலாம், அந்த மாதிரி நம்மளுக்கு வரும். அது வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் படிச்சுட்டே இருக்கணுன்றதில்ல. இன்ஃபேக்ட் வந்து பாருங்கள் தொடர்ந்து நம்ம பிரெயின் வந்து படிச்சுட்டே இருக்குது அப்படின்னாலும் அது மனசில் பதியாது. அப்போ கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். ஆனால் என்ன ஒரு ப்ராப்ளம்னா ஓவராக டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஒரு நாள் என்ஜாய் பண்ணுறது தப்பு இல்லை, கன் கண்டினியூஸாக என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்போது படிக்கிற பிள்ளைங்களுக்கு அது ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தும், அவ்வளோதான். சரிங்க, படிக்கிற பிள்ளைங்களுக்கு சொல்லிட்டீங்க. நாங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான், ஒன்றும் இல்லைங்க. அழகாக ஷாப்பிங் போவீங்க. ஷாப்பிங் போகும்போது ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கையில் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போனீங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்குவீங்க. யூஸ்வலாக இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ், அதாவது ரிஷபம் பண்ணுவாங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துலாம் பண்ணுவாங்க. சுய ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருக்கவங்க அவங்க ஒரு சில பாவங்கள் இருக்குது, அந்த மாதிரி கொஞ்சம் லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து அந்த லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது எல்லாருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. அப்போ நீங்கள் செலவு பண்ணும்போது இது தேவைதானா, இந்த செலவு பண்ணலாமா வேண்டாமா, இந்த செலவு பண்ணுறதுனால நம்மளுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா, இல்லை எந்த பாதிப்பும் வராது, கையில் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு தான் செலவு பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோடு இருக்கீங்க அப்படின்னு பெரிய பிரச்சனை கிடையாது. இது எதுக்கு நாங்கள் வந்து சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மிதுனம் எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய டாக்டிக்ஸ் நல்லா பேசக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னாலும் நிறைய நேரத்தில் அவங்களோட வாய் தான் அவங்களோட காம்ப்ளிகேஷன்ஸாக வரும். அதே மாதிரி அவங்களோட அதீத புத்திசாலித்தனம் சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காம்ப்ளிகேஷன்ஸாக வரும். அட விடுப்பா, நம்ம ஒரு பத் பாஞ்சு லட்சம் ரூபாய் கார் வாங்கிடலாம், வாங்கிட்டு டியூ தானே கட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி வேண்டாம். உங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் கார் தான் வேணும் அப்படின்னா, அதாவது அஞ்சு லட்சம் ரூபாய் காரோ அதே வேலை தான் செய்ய போகுது, பாஞ்சு லட்சம் ரூபாய் காரோ அதே வேலை தான் செய்ய போகுது, ஒரு கோடி ரூபாய் காரோ அதே வேலை தான் செய்ய போகுது. அப்போ நம்மளுக்கு எது தேவை அத்தியாவசியமானதுக்கு வச்சுக்கலாமே தவிர பந்தாக்காக ஆடம்பரத்துக்காக செய்யறது வேண்டாம். இப்போ அந்த மாதிரி மனப்பான்மை அப்படின்றது மேலோங்கும். இது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமா. எனக்கு தெரிஞ்ச உதாரணம் நான் வந்து பாருங்க சாரியை சொன்னேன், காரை சொன்னேன், இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் நீங்க முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். சரி, அது அதுக்கும் மேலே வந்து பாருங்க, நல்லா தூங்கணும் அப்படின்னு தோணும், நல்லா தூங்குங்க. நல்லா சாப்பிடணும்னு தோணும், நல்லா சாப்பிடுங்க, பிரச்சனை இல்லை. அன்னெசரி எக்ஸ்பென்சஸ் மட்டும் வேண்டாம். பெரிய லெவலில் கடன் அப்படின்றது வாங்க வேண்டாம். பெரிய லெவலில் நான் வந்து ஆஃபீஸை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணுங்க அப்படின்றது வேண்டாம். பெரிய லெவலில் நான் வணிகம் பண்ணணும் அப்படின்றது வேண்டாம். முக்கியமாக இந்த ட்ரேடிங்கில் இருக்கவங்க இப்போ நிறைய பேர் வந்து பாருங்க, ஜோதிடம் பார்க்க வந்து பார்க்குறதே வந்து ஆன்லைனில் பார்த்தாலும் சரி, இல்லை நேரில் வந்து பார்த்தாலும் சரி, ஃபஸ்ட்டு விஷயம் அவங்க கேட்குறது ட்ரேடிங். ட்ரேடிங்கு, லாபம், திடீர் அதிர்ஷ்டம், வேற என்ன லாட்ரி, இதெல்லாம் கேட்குறாங்க. ஏன்னா இப்போ ஒரு சில ஊரில் கேரளா மாதிரி இடங்கள்ல லாட்ரி இருக்காட்டுங்கிறது எனக்கு தெரியல. லாட்ரி வந்து எங்களுக்கு வந்து சாதகமாக வருமா, ட்ரேடிங் வந்து சாதகமாக வருமா, இந்த மாதிரி நிறைய கேட்குறாங்க. அது அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்த் வந்து பெரிய லெவலில் நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம் மிதுனம். ஓகேங்களா? ரிஷபம் ட்ரை பண்ணுறதுனா பண்ணலாம், மிதுனம் பெரிய லெவலில் ட்ரை பண்ண வேண்டாம், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அதுக்கும் மேலே வந்து பாருங்க, இப்போ பன்னெண்டாம் பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால நிறைய பேர் ஒரு சுப செலவுகள் அப்படின்றது ஒரு வீடு வாங்குவாங்க, கார் வாங்குவாங்க, சொத்து பத்து வாங்குவாங்க. ஆனால் அது பெரிய லெவலில் இருக்கக்கூடாது, அந்த கடன் வந்து பெரிய லெவலில் இருக்கக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா சனி கர்ம சனியாக இருக்கா. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் ஓடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தொழிலை நீங்கள் அப்லிஃப்ட் பண்ணிடலாம், அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. ரெண்டரை வருஷமும் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது வரும். பட் பியாண்ட் that பெரிய லெவல் செலவு, பெரிய லெவல் கமிட்மெண்ட், பெரிய லெவல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அதெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னா எல்லா மிதுனமும் கண்டிப்பாக வேண்டாம் அப்படின்ற வார்த்தை நான் சொல்ல மாட்டேன். உங்கள் சுய ஜாதகம் ஒரு முறை பரிசீலனை பண்ணிட்டு நீங்கள் செய்யலாம். சரிங்களா? ஓகே, இதுக்கு பரிகாரம் ஏதாவது இருக்காங்க? இப்போ மிதுனம் நீங்கள் சொல்லிட்டீங்க, இவர் வந்து பன்னெண்டாம் பாவத்தில் சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு, பத்தாம் பாவத்தில் ஆல்ரெடி வந்து சனி பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, இப்போ நீங்கள் மிதுன ராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஒய்ஃப்க்கு வந்து அழகு சாதன பொருட்கள் வாங்கி கொடுங்க. எங்கள் ஒய்ஃப் அழகு சாதன பொருட்கள்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லைம்மா அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொதுவாக வந்து பாருங்க, அந்த ஒய்ஃபோட தங்கச்சிக்கு நம்ம வாங்கி கொடுக்கறது அப்படின்றது நல்லது. ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம், காஸ்மெட்டிக்ஸ் வாங்கி கொடுக்கலாம், பிள்ளைய வந்து பியூட்டி பார்லர் கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாமே பண்ணலாம். ஒய்ஃப்க்கு செய்யுங்க, ஒய்ஃபு செஞ்சுக்க மாட்டாங்க அப்படின்னா மச்சினிச்சிக்கு செய்யுங்க. சரிங்களா? இப்போ இது ஏன் மச்சினிச்சிக்கு செய்ய சொல்கிறாங்க அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, ஹஸ்பண்டோட தம்பி மைத்துனன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்க நமக்கு லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பையன் மாதிரி. அதே மாதிரி ஒய்ஃப்னோட தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு மாதிரி. அப்போ அந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இப்போ அதுவே பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் மாறிடுச்சு. இதை ஹிந்தியில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சாலி ஹேத்தோ ஆதி கர்வாலி அப்படின்னு அந்த மாதிரி ஆச்சு. அதாவது மச்சினுச்சின்னா பாதி பொண்டாட்டியா அந்த கணக்கா ஆயிடுச்சு. அந்த கணக்கு கிடையாது, கணக்கு இதுதான். மச்சினுச்சின்னா பொண்டாட்டிக்கு தங்கச்சி, அப்படி அந்த பொண்டாட்டிக்கு தங்கச்சின்றது நம்மளுக்கு பொண்ணு, கணவனுக்கு தம்பி அப்படின்றது நம்மளுக்கு பையன். அதை மறந்துடாதீங்க. நீங்க செய்யலாம். செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா, சுக்ரன் அப்படின்னாலே அழகு சாதன பொருட்கள், அழகு, ஒரு லௌகீக வாழ்க்கை, இதெல்லாம் சுக்ரனோட ஒரு ஃபேவரட்டான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுக்கும்போது அங்க சுக்ரன் ரொம்ப பிரீத்தி ஆவாரு. அன்னெசரி எக்ஸ்பென்சஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடியவர். அதாவதுங்க, இப்போ நம்மளுக்கு பத்தாயிரம் ரூபாய் செலவு வரப்போகுது அப்படின்னா பன்னெண்டாம் பாவத்தில் சுக்ரன் உட்கார்ந்துட்டு இருக்கிறது லட்ச ரூபாய்க்கு செலவு வரப்போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது அன்வான்ட் எக்ஸ்பென்சஸாக இருக்கும், விரைய செலவாக இருக்கும். அப்போ நம்ம வந்து பாருங்க, நம்ம ஒய்ஃப்க்கோ நம்ம மச்சினிச்சுக்கோ இந்த மாதிரி வாங்கி கொடுக்குறோம், இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு காஸ்மெட்டிக் வாங்கி கொடுக்குறோம். இப்போ நீங்கள் லேடிஸாக இருக்கீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்கள் காஸ்மெட்டிக்ஸ் வாங்கி கொடுக்கலாம், ஓகேங்களா? இப்போ உங்கள் ஹஸ்பண்டோட தம்பி ஒய்ஃப் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நம்ம காஸ்மெட்டிக்ஸ் வாங்கி கொடுக்கலாம். ஒன்றும் இல்லை, ஒரு லிப்ஸ்டிக் ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அந்த லட்ச ரூபாய்க்கு நம்மளுக்கு செலவு வர்றது அப்படின்றது காணாமல் போயிடும். காரணம் என்ன அப்படின்னா, சுக்கிரனுக்கு இந்த மாதிரி அழகு சாதன பொருட்கள் ரொம்ப பிடிக்கும், ரொம்பவே பிடிக்கும். அதனால ஒரு பெரிய லெவல்ல செலவு கொடுக்கறது அப்படின்றது கொடுக்காம போயிடுவார். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு சுக்கிர பகவான் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் நம்ம வந்து பார்த்தோம். இப்போ இதை பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. இல்லைங்க, நாங்கள் லைஃப்ல வந்து பாருங்க பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். அதனால ஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், இப்போ ஏகப்பட்ட பயிற்சிகள் நடந்திருக்குங்க, அதனால நாங்கள் வந்து ஜாதகமே பார்க்கல, இப்போ பார்க்கலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், வாழ்க்கையில ஒரு பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேர்னிங் பாயிண்டா இந்த காலகட்டம் எங்களுக்கு அமையணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.